முருகப்பெருமான் துணை. மகான் சங்கமுனிச் சித்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 29.01.2024 திங்கட்கிழமை. தரும வழிகண்ட அரங்கனே தவ வலிமை அனைத்தையும் தரும பலமாக்கி கலியுகத்தில் தனிப்பெரும் கருணை வடிவாக அருளுகின்ற கந்த வேலனின் அவதார ஞானியே ஆறுமுக அரங்கனே உம்மை போற்றி. அறிவிப்பேன் சங்கமுனிச் சித்தர் யானும் துல்லிய ஆசிதனை உயர்வான சோபகிருது கலை திங்கள் ஞானமுல மூவை திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் 15ஆம் நாள் 29.01.2024 திங்கட்கிழமை. நாட்டிடுவேன் உலகோர் நலம் பெற நலம் தரும் ஆன்மீக வழிகாட்டும் ஞான தேசிகன் கொள்கைகள் பலம் தரும் வேலவன் ஆசியாகும். பரிபக்குவமும் தரும் மெய்வழியாகும். ஆகவே அரங்கன் சன்மார்க்க ஆத்ம பலம் தரும் சைவ நெறி வகையாக ஏற்று உலகோரும் வணங்கி வர மனபலம் திடம் திடமுற சிந்தை தெளிவுபட தெரிவிப்பேன் தெய்வ நெறியை தடையற அடைந்த உலகோர் தன்னார்வ தொண்டர்களாகி ஆகியே சிவநெறி சைவநெறி அடையாளம் பெற annadhanam அகிலமதில் சேவையாக ஆற்றி அனைவரின் பசி பிணி விரட்டி விரட்டியே கலியினில் தர்மம் தனை விசாலமாக்கி அளவிலா தர்மசாலை திரட்டியே எங்கும் எதிலும் தேசிகன் விதைத்த மாதர்மம் மாதர்மம் வளர வகை செய்து மாண்புள்ள மக்களாகியே பூதளத்தில் நல்ல தலைமையை புண்ணிய வழி படைக்கும் சக்திகளாக சக்திகளாக நிலைகள் கூடி சாற்றிடுவேன் சமூக மாற்றம் பக்தி மிகு ஞான யுக மாற்றமாகி பாருலகில் ஞான தலைமை தலைமை கொண்ட வண்ணம் தக்க ஞான ஆட்சி அமைந்து உலகம் பாதுகாப்பு அமைதி பெறும். உரைத்திட்ட துல்லிய ஆசி முற்றை சுபம்.